என்ன போச்சு, ஏன் போச்சு, எதுக்கு போச்சு, எப்படி போச்சு, போனா போயிட்டு போகுது, நாட்டுல அவன் போக மாட்டேங்குன்னு சொல்லி ரொம்ப சிரமப்பட்டு.
யாரையா நீ?
நீங்க யாரு?
உங்களுக்குள்ள என்னது போகுது?
எங்க இதுக்குள்ள போச்சா?
உங்களுக்குள்ள என்னது போகுதியா?
எங்க இதுக்குள்ள உன்னது என்ன போச்சு?
அதுதான் என்னதை பாத்தீங்களா?
அதுன்னா உங்கதை நான் பாக்கல இல்லைங்க. நான் பார்க்கல, பார்க்கல,
நிஜமா பாக்கலையா?
நிஜமா பார்க்கல, சாமி ஏறிய பார்க்கல.
சத்தியமா?
ஆமா, நீங்க இங்க என்ன வேலையா வந்தீங்க?
என்ன எதுக்கு தடுத்தீங்க? அதாயா துரத்தி வந்தேன்.
என்ன துரத்தி வந்தீங்க?
எனக்கு சொந்தமானது,
சொந்தமானதா என்னது?
எனக்கு சொந்தமானது அதுதாயா எனக்கு சொந்தமானது.
அதே என்னது?
ஒன்னது இல்ல என்னது?
அதே என்னதுன்னு கேட்டேன்.
ஒன்னது இல்லையா என்னது?
அது என்னதுன்னு கேட்டேன்.
எனக்கு சொந்தமானது
மானா? மான் உள்ள வச்சா?
மான்குட்டி.
மான் குட்டி உள்ள வந்துச்சா? ஆண் மானா பெண் மானா?
ஆண்மான நான் தேடி வர்றேன்.
சரி, பெண்மானா?
நான் தேடி வந்தது பெண்மான்.
பெண்மான்ட்டு எப்படி கண்டுபிடிச்சீங்க? எப்படி கண்டுபிடிச்சீங்க பெண்மான்?
அதை வச்சுட்டேன்.
அதை வச்சுட்டா மார்க் உருவதுன்னு பாத்தீங்களா?
ஏய் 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 பேசாம இருங்கப்பா.
பெண்மான்ட்டு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இப்ப ஒரு குழந்தை பிறக்குது, அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா ஏதோ சொல்லுவ.
சரி, ஆண் குழந்தை பெண் குழந்தை குறிய வச்சுட்டே சொல்லுவான்.
எந்த குழிய வச்சு?
அந்த குறியத்தேன், அதே குறியதேன்.
அதே எதை வச்சியா? எந்த குழிய வச்சு?
பிறப்பு உறுப்பு, பிறப்பு உறுப்பு.
இது பிறப்பொறுப்பு.
ஆமா ஆமா,
நான் எதை வச்சு சொன்னேன்னா, ஆண்மானா இருந்தா வாழை தூக்கிட்டு ஓடும், பெண்மானா இருந்தா வாழை மடக்கிட்டு ஓடும்.
எதை வச்சு சொன்னீங்க? ஓகோ இருந்தா அடேப்பா.
அதை வச்சுதான் கண்டுபிடிச்சேன்.
சரி, எங்க இருந்து வருது வரி?
வெள்ளிமலையில இருந்து வரேன்.
வெள்ளிமலை எங்க இருக்கு?
அந்த தெரியுது வரு.
அந்த தெரியுதா? விட்டு பிடியாம இந்த நீ போய் சொன்னேன்னு காது அத்தை விடுவேன்.
ஏய்
பூரா போக்கஸ் லைட் தெரியுது. அதை தாண்டி ரெண்டு போஸ்ட் மரத்துல ரெண்டு இந்த
கொடுத்தேன்னு வச்சுக்க வீங்கி போயிரு.
தேவையில்லாதது.
மழை தெரியுதா இல்லையா?
வெள்ளிமலை எங்கங்க தெரியுது?
ஏப்பா எனக்கு ரெண்டு மலை நல்லா தெரியுதுயா. ஒண்ணு சிறுமலை, இன்னும் பெருமலை.
இந்த வாத்தியாருக்கு தெரியுதுல?
எனக்கு தெரியலையா?
வாத்தியாரே, மலை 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 மேல மலை
எனக்கு தெரியுது உங்களுக்கு. ஏப்பா எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியலையா?
தெரியல.
மேல ரெண்டு புறா இருக்கு. ரெண்டு புறா புறா புறா
ஏய் உனக்கு தெரியுதா?
புறா
மலை மேல புறா.
ஐயே, எனக்கு தெரியல எங்க.
மாமியா வச்சிருக்கவனுக்கு பூரா மழை தெரியாதியா?
அடே அப்பா, சரியான மலையா உள்ள தெரியுது. அதுல எறும்பு பூரா எப்படி ஒன்னோட போய் அப்படியே தண்ணி குடிக்கிறத பாருங்க இல்லையா?
இப்ப தெரியுதா?
அதுக்காக மாமியா வச்சிருக்கோம் சொல்லுவோம், நான் கேட்டுக்கிட்டு போகணும்.
அங்க இருந்து வர்றேன்.
அங்க இருந்து வரைய. சரி, உங்க அப்பா யாரு?
கந்த வேடை சடச்சி.
உங்க அம்மா யாரு? அடைச்சி இந்த பாருங்க.
ஏய் அடக்கி தாண்டி வந்திருக்கேன்.
உங்க பேரு? உங்க பேரு என்ன பேரு?
என் பேரு கந்த வேடை.
கந்தவேணே. சரி சரி. என்ன யாரும் தெரியலையா?
இப்ப என்னை விசாரிக்கிறீங்களே, நீங்க யாரு?
அப்போ நான் யாரும் தெரியலையா?
தெரியலையே.
நான் தான் வந்து நம்பி மண்ணை மகன்.
நம்பி மன்ன மகன்.
ஆமா, எங்க ஆத்தாவை தாண்டா உன் நோத்தா செவரொட்டி தெரிச்சு போங்க.
உங்க ஆத்தா பேரு? ஏய் கொடுத்தேன்னு வச்சு.
அப்புறம் ஆத்தா வேறுன்னு கேட்காதீங்க, அம்மா வேறுன்னு கேளுங்க.
சரி, உங்க அம்மா பேரு?
அம்மா வேறு, அம்மா வேறு நங்கை மோகினி.
அம்மா அப்படின்னா அதான் தாய். உங்க அம்மா உங்க ஆத்தா மையாது.
ஆமா,
ஆத்தாங்கிறது தாய் தானே. ஆத்தா மாரியா
அம்மா பேரு நங்கை மோனிங்க.
நங்கை மணி.
ஆமா.
அட உக்கால ஒளி.
உக்கால ஒளியா தேவையில்லாதது.
டேய், என்னை தெரியலையா?
என்ன தெரியலையே.
நான் தான் உங்க அத்தை பையன்.
அத்த
நல்லா பாரு, சின்ன வயசுல ஓடி போனே தெரியலையா?
சின்ன வயசுல ஓடி போனீங்களா? அட கந்தா, அட நொக்கா, இந்த பாரு என்னைய ஆளு சின்ன பிள்ளையில வாழ்க்கையில ஊழ முக வடைச்சுக்கிட்டே ஊரை சுத்திக்கிட்டே தெரியுமோ.
ஆட மாப்பிள்ளைங்க வாயா.
இப்ப என்னையா பனைமரம் முடுங்க போற ஆளு மாதிரி இந்த தண்ணியில வளர்ந்துருக்கு.
டேய்,
என்ன அந்த
பணம்பழம் முழுங்க போறா உக்கால ஒளிய.
கொடுமை தானே இது. வியாபகம் இருக்கா? போ.
நீ தானே அந்த பணியாரம் சொல்ற கிளம்பிட்ட ரெண்டு பணியாரத்தை தூக்கிட்டு ஓடுனே.
ஆமா, நான் தூக்கிட்டு வந்து அதுக்கு பதிலா உங்களை அந்த பொம்பளை வழக்க மாத்த கூடிய அடி வச்சு அதே
டேய், என்ன எங்கடா அடிச்சுட்டு
உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அப்போ சின்ன பிள்ளையில தேன மிட்டாய் வேணும்னு கேட்டு என்கிட்ட அழுவைய.
என்ன வியாபாரம்? சரி,
தேன மிட்டாய் இருக்கிற கடை ஊரா ஏறி போய் இறங்கி வந்தேன். தேன மிட்டாய் கடையை அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டாங்கன்னு சொல்லுவோம். படக்குன்னு பைக்குல கையை விட்டு ரெண்டு கொக்கா மிட்டாயில ஒரு கொக்கா மிட்டாய் எடுத்து கொடுத்து வாயில வச்சுக்கிட்டு ஒரு வாரமா சுமச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஞாபகம் இருக்கா அப்போ?
உனக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன ஞாபகம்?
சின்ன வயசுல ரெண்டு பேரும் கம்மாய்க்கு மீன் பிடிக்க போனோம்ல.
ஆமா போனோம்ல.
அப்ப நான் கெளுத்தி மீனை பிடிக்கல, நீ என் காலு கீழே டேய் கெண்டைய பிடிச்சையில ஞாபகம் இருக்கா?
நான் குளத்தைய பிடிச்சேன்னா கெண்டைய பிடிச்சேன். ஆமா ஆமா ஆமா, நல்லா ஞாபகம் இருக்கு. பரவாயில்ல மாப்பிள்ள.
மாப்பிள
இங்க மானுல ஒண்ணும் இல்ல, ஆட்டுக்குட்டி கூட உள்ள இல்ல. உண்மையை சொல்றதுக்கு என்ன இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது உள்ள இல்லைன்னு சொன்னேன்.
சரி,
அது கொம்ப வெட்டி விட்டாங்க. என் தங்கச்சி தான் உள்ள இருக்கு.
மாப்பிள, நான் மானையும் தெரியல ஒன்னும் தெரியல, உன் தங்கச்சி வள்ளியத்தையும் தெரியல.
சரி தெரியுமியா?
நல்லா இருக்கா?
ஆமா. ஆனா இன்னொரு விஷயம், ஏன் ஆளு ஒண்ணு உள்ள இருக்கு.
சரி,
ஏய் ஏய் ஏறா வாழ் இருக்கேன்.
நீங்க போறது மாதிரி போங்க.
எங்க இருக்கு?
ஆமா ஆமா, உள்ளதா இருக்கு.
உள்ள ரெண்டு இருக்கு.
ஆமா,
ஒண்ணு உனக்கு, ஒண்ணு எனக்கு.
வச்சுட்டு போங்க வாத்தியார், உங்களுக்கு தான் இருக்கா?
இன்னொன்னு அனுசரிச்சு போனா நல்லா இருப்பேன்.
உங்ககிட்ட இருந்தா கெட்டு போவா அப்படியே இருக்க.
நாங்க மேடையில ஓட்டுக்கிறோம்.
இல்லைன்னு வச்சுக்க செதிச்சிருவோம்.
சரி சரி, ரொம்ப நல்லது
நல்லா இருக்குமா ஆளு?
தெரிஞ்சுக்க.
மாப்பிள்ள. ஏழு நல்லா சூப்பரா இருக்கும். அதெல்லாம் நீங்க மான தேடி போறது மாதிரியே போங்க. ஆனா நான் தான் உங்களை உள்ள விட்டேன்னு சொல்லக்கூடாது.
ஏய், உள்ள விட்டா புள்ள மான்களை இங்க வாங்க நீங்க.
உள்ள.